இன்னைக்கு வீடு கட்டக்கூடிய நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் அப்படின்றது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தான். அதாவது காலம், பீம் இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சரில் கட்டக்கூடிய வீடுகள். இதுக்கு முக்கியமான தேவை அப்படின்றது டிஎம்டி பார் தான். அந்த டிஎம்டி பார் வந்து துரு பிடிக்கிறதால பில்டிங் உடைய லைஃப் டைம் அப்படின்றதே கண்டிப்பாக குறைஞ்சிரும். நீங்கள் நிறைய வீடுகளில் பார்த்துருக்கலாம், பழைய வீடாக இருக்கும் பொழுது சீலிங் பேர்ந்து விழும், அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய கம்பிகள் வந்து துரு பிடிச்சிருக்கும் இந்த மாதிரி. இப்போ அந்த மாதிரி துரு பிடிக்குது அப்படின்னா அந்த கம்பியோடைய ஸ்ட்ரென்த்தே வந்து போயிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அதனால அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கான்கிரீட் ஸ்ட்ரக்சர் அப்படின்றது பேர்ந்து விழுந்துரும். அப்போ பில்டிங்குடைய லைஃப் டைம் அப்படின்றது அதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதை ஆல்டர் பண்ணுறதுக்கு சில சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது பண்ணலாம், இருந்தாலுமே அதனுடைய லைஃப் டைமை ரொம்பலாம் அதிகப்படுத்த முடியாது. மறுபடி அந்த பில்டிங்கை இடிச்சிட்டு புதுசாக கட்ட வேண்டிய அவசியம் தான் வரும். இப்போ இந்த மாதிரி நடக்கிறதுக்கான முக்கியமான காரணம் டிஎம்டி பார் அப்படின்றது துரு பிடிக்கிறது தான். இப்போ அந்த டிஎம்டி பாருடைய லைஃப் டைமை கூட்டுறதுக்கு, அதாவது துரு பிடிக்காம பாதுகாக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மேலே வந்து கெமிக்கல் பெயிண்ட் அப்ளை பண்ணுறது, இல்லை கலவை போடும்போது அது கூட கெமிக்கல் கலந்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வாங்க. இது எல்லாமே அந்த டிஎம்டி பாருக்கு எக்ஸ்டீரியராக வேலை செய்யக்கூடியது. அதில் அந்த வாட்டரால் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்டி பாருக்கு மேலே அப்ளை பண்ணுற கோட்டிங்காக இருக்கிறதால அது கூட நம்ம போடக்கூடிய அந்த கான்கிரீட் மிக்ஸுடைய பாண்டிங் அப்படின்றது சரியாக வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
அதோட அந்த ராடை பெண்ட் பண்ணும்போது அந்த இடத்துல இருக்கிற கோட்டிங் கண்டிப்பாக டேமேஜ் ஆகிடும்.
அதுவே அந்த டிஎம்டி ராடே துரு பிடிக்காத ராடாக இருந்தது அப்படின்னா பில்டிங்குடைய லைஃப் டைம் எவ்வளோ கூட இருக்கும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். இப்போ அந்த டிஎம்டி பார் வந்து துரு பிடிக்காத டிஎம்டி அப்படின்றது வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் அந்த டிஎம்டி பார்ன்றது துருவை தள்ளி போடக்கூடிய டிஎம்டி பாராக வந்திருக்கு. அதாவது சிஆர்எஸ் அப்படின்றத பேரில் சொல்லுவாங்க, கொரோஷன் ரெசிஸ்டன்ட் ஸ்டீல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர்எஸ் அப்படின்ற பிராண்டில் சிஆர்எஸ் ஃபைவ் ஃபிஃப்டி டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கொரோஷன் ரெசிஸ்டன்ட் ஸ்டீல் அப்படின்றது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரு பிடிக்கிறத தள்ளி போடும். இப்போ நார்மல் டிஎம்டி பார் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அதனுடைய லைஃப் டைம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாமே. இதனுடைய லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கூட இருபது டு அதிகபட்சம் ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட லைஃப் டைம் எக்ஸ்டெண்ட் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிக்கிறத தள்ளி போடுறதால. இப்போ இந்த துருவை தள்ளி போடுது அப்படின்னா எப்படி தள்ளி போடுது அப்படின்றதையும், அதில் என்னென்ன விஷயங்கள் கலந்து எக்ஸ்ட்ராவாக பண்ணியிருக்காங்க, அதனுடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கும், இது மட்டும் இல்லாமல் எந்தெந்த இடங்கள்ல இந்த ஸ்டீலை பயன்படுத்தலாம் அப்படின்ற டீட்டெயிலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வீட்டுடைய ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறதுக்கான காரணம் முக்கியமாக அந்த வாட்டர் லீக்கேஜ் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் பில்டிங் கட்டும்போது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் அப்படின்றது, இந்த ரெண்டு காரணங்கள் முக்கியமாக இருக்குது. இப்போ நம்ம சொன்ன ஏஆர்எஸ் உடைய சிஆர்எஸ் ஸ்டீல் அப்படின்றது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கடற்கரை ஏரியாக்களில் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு காற்று, உப்பு தண்ணி இதெல்லாம் இருக்குது அப்படின்றதாலையும், அது மட்டும் இல்லாமல் கடற்கரைக்கு மேலே பிரிட்ஜு இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டும்போது அது கடல் தண்ணியிலேயே தான் இருக்கும் அப்படின்றதாலையும், அதனால பாதிக்கக்கூடாது சீக்கிரமா அப்படின்றதால நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க.
இப்போ அதை வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணணும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி பில்டிங்குடைய லைஃப் டைம் வந்து கூடும். அது உங்கள் வீடாக இருந்தானே இல்லை கமர்ஷியல் பில்டிங்காக இருந்தானே எதுவாக இருந்தாலும் அதனுடைய தேவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது அப்படின்றது தான். இப்போ இன்னொன்று, கடற்கரை ஏரியாக்கெல்லாம் உப்பு தண்ணி இருக்குது அப்படின்றதால அது பாதிக்கப்படுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணியாகவே இருந்தாலும் அதிகமான வாட்டர் லீக்கேஜ் இருந்துகிட்டே இருக்குது வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்டீல் வந்து ரஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, வீடு கட்டும் பொழுதே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் வாட்டர் போட்டு பண்ணுவாங்க. அதனுடைய டிடிஎஸ் செக் பண்ணி பார்க்காம கூட நிறைய பேர் பண்ணிடுவாங்க. ஆனால் செக் பண்ணி பார்க்கும்போது அது எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் இந்த மாதிரி அதிகமான ரேஞ்சில் இருக்கலாம். அப்படி இருக்கிற தண்ணியை யூஸ் பண்ணியே நீங்கள் வீடு கட்டிட்டீங்க தெரியாம அப்படின்னா கூட இந்த ஸ்டீலை யூஸ் பண்ணும்பொழுது அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உப்பாலையோ இல்லை கெமிக்கல் ஐட்டம்ஸாலையோ இந்த ஸ்டீல் பாதிக்கப்படுறது அப்படின்றது தள்ளி போட முடியும் நார்மல் டிஎம்டியை விட. இப்போ ஒரு நார்மல் டிஎம்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி தண்ணி யூஸ் பண்ணி கட்டிங்கன்னா அதோடைய லைஃப் டைம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு முன்னாடியே வாட்டர் டெஸ்ட் பண்ணி அதனுடைய குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாத்துறதோ இல்லை வேற ஏதாவது ஆப்ஷனுக்கு ட்ரை பண்ணுறதோ தான் சரியான விஷயமா இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி ஃபால்ட் நடக்கும்பொழுது கூட அந்த ஸ்டீல் வந்து உங்களுக்கு லைஃப் டைமை கூட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக தான் கான்கிரீட் போடுறாங்க. அதில் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வைப்ரேட்டர் அப்படின்றத யூஸ் பண்ணுறது கூட இல்லை. அப்போ ஹனிகோம் அங்கங்கே வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ ஸ்டீல் எக்ஸ்போஸ் ஆகி வெளியே தெரியும். இப்போ அதை வந்து பூசி வேலை பண்ணி பூசி மறைச்சிருவாங்க. இருந்தாலும் அந்த ஸ்டீலுக்கான பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அந்த மாதிரி இடங்கள்ல. இப்போ ஈஸியாக அந்த இடங்கள்ல தண்ணி உள்ளே போயிட்டு அந்த ஸ்டீலை அரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இடத்துலையும் இந்த சிஆர்எஸ் ஸ்டீலை போடும்பொழுது உங்களுக்கு லைஃப் டைம் கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு இந்த மாதிரி ஸ்டீல் தேவையில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் போது வாட்டர் லீக்கேஜ், அப்புறம் பாத்ரூம் வால்ல இருந்து வாட்டர் லீக்கேஜ். இப்போ வீட்டுடைய மேல் ஃப்ளோரில் ஒரு பாத்ரூம் இருக்குன்னா அந்த பாத்ரூமுடைய ஃப்ளோர்ல இருந்து கீழ் வீட்டுடைய சீலிங்கில் இருக்கக்கூடிய அந்த ரூஃப் எல்லாமே பாதிக்கப்படுறது. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து உடனே தெரியாது, லாங் டைம்ல தான் தெரியும். ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கண்டினியூஸாக இந்த மாதிரி வாட்டர் லீக்கேஜ் இருக்குது அப்படின்னா அதில் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல பில்டிங்குடைய குவாலிட்டியை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்எஸ் ஸ்டீலை யூஸ் பண்ணலாம். தண்ணியே பட்டாலும் சீக்கிரம் ரஸ்ட் ஆகாது. சரி, இப்போ இந்த சிஆர்எஸ் ஸ்டீலில் என்ன மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த ரஸ்ட்டை தள்ளி போடுறதுக்கு இந்த ஏஆர்எஸ் உடைய சிஆர்எஸ் ஸ்டீலை மேக் பண்ணுறதுக்கு அது கூட ஆட் பண்ணக்கூடிய எலமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோமியம், காப்பர் அண்ட் நிக்கல். இது மூணு பொருட்களையும் அதில் சேர்த்து பண்ணுறதால தான் அது ரஸ்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போடுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான டெஸ்ட் ரிப்போர்ட்டுமே இருக்குது. இதை எங்கே டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ரிசர்ச் சென்டரில் பண்ணியிருக்காங்க. அதாவது S E R C, structural engineering research centre. இது வந்து சென்னையில் இருக்குது. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய சென்டரில் தான் இதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் பண்ணி ரிசல்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நார்மல் டிஎம்டி பாரை விட டுவெண்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் லைஃப் டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும், ரஸ்ட் ஆகிறத தடுக்கிறது மூலமா அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு நார்மலாக டிஎம்டி பாரை யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் லைஃப் டைம் இருக்குது அப்படின்னா இதில் உங்களுக்கு மினிமமாக ஒரு முப்பது பர்சன்டேஜ் எக்ஸ்டெண்ட் ஆகி லைஃப் டைம் கிடைக்குது அப்படின்னா கூட அறுபத்தஞ்சு வருஷங்கள் வந்து உங்களுக்கு பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவே நீங்கள் ப்ராப்பராக அந்த பில்டிங்கை ப்ரொடெக்ட் பண்ணி கான்கிரீட்டுடைய குவாலிட்டியெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா அதிகபட்சமாக உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் எக்ஸ்டெண்ட் ஆகி லைஃப் டைம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்ததாக நமக்கு வரக்கூடிய கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மல் டிஎம்டி பாரை விட இதில் சில காம்போனன்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறாங்களே, அதனால இந்த ஸ்டீலுடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கும் அப்படின்ற டவுட் இருக்கலாம். இப்போ ARS உடைய ஸ்டீல் கம்பெனியை பற்றி உங்களுக்கு தெரியும். இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ பிராண்டட் ஸ்டீல் தான். அப்படின்னும் போது அந்த குவாலிட்டி ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணி தான் அவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஸ்டீல்லையும் அந்த குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ரஸ்ட் ஆகிறத தள்ளி போட்டுட்டு குவாலிட்டி சரியில்லாமல் கொடுத்தாங்கன்னா அதில் என்ன யூஸ் இருக்குது? அதனால ஸ்டீலுடைய ஸ்ட்ரென்த் வைஸ் அதனுடைய குவாலிட்டியும் கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நார்மல் டிஎம்டி விட இந்த சிஆர்எஸ் டிஎம்டி அப்படின்றது கொஞ்சம் ப்ரைஸ் கூடுதலாக தான் இருக்கும். இப்போ அது வந்து அதிகமான செலவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பில்டிங்குடைய லைஃப் டைம் ஒரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த பதினஞ்சு வருஷம் பில்டிங் எக்ஸ்ட்ரா வர லைஃப் டைம் அதை கம்பேர் பண்ணும் பொழுதும் அதோட நார்மல் டிஎம்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை சீலிங்கில் வருது, பேந்து விடுது, துரு பிடிச்சிருச்சு அப்படின்னா அதில் ரீஒர்க் பண்ணுறது அந்த செலவாகட்டும். அப்படி இல்லாட்டி நார்மல் டிஎம்டி யூஸ் பண்ணும்போது அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டியது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செலவுகளாகட்டும். இதையெல்லாம் கம்பேர் பண்ணும்பொழுது இனிஷியலாக போடக்கூடிய இந்த செலவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டீல் அப்படின்றது பில்டிங்க்கு உள்ளே இருக்கக்கூடியது. நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கான்கிரீட்டை உடச்சி எடுத்துட்டு உங்களால் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது பண்ண முடியாது. அப்போது போடும்பொழுதே லைஃப் டைம் அதிகமாக தரக்கூடிய ARS உடைய சிஆர்எஸ் ஸ்டீலை போட்டு பண்ணும்பொழுது உங்களுக்கு இன்னுமே தைரியமாக இருக்க முடியும், வீட்டுடைய லைஃப் டைம் கூடுதலாக இருக்கும் அப்படின்றதுல. அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ARS உடைய இந்த சிஆர்எஸ் ஸ்டீலை யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அவங்களே உங்கள் சைட்டுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி வாட்டர் குவாலிட்டி எப்படி இருக்குது, அது பில்டிங்க்கு ஒர்த்தபிளானதா இல்லையா அப்படின்ற ரிசல்ட்டை சொல்லுவாங்க. அதோட உங்களுக்கு ஸ்டீலுடைய குவாலிட்டியை பற்றி புரிய வைப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னா டெமோவும் காமிப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த ஸ்டீலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, இல்லை ஸ்டீல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை இதை பற்றி ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலாம். அவங்களுடைய வெப்சைட் அட்ரஸும் இருக்குது, அதிலையும் போய் நீங்கள் பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், பிடிஎஃப் ஃபைலாக அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதில் உங்கள் கருத்துக்கள் ஏதாவது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.